நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் கடந்த இரு தினங்களாக மலையக பிரதேசங்களில் தொடர் மழையுடன் கூடிய காற்று வீசுகின்றது. இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை இரவு முதல் தொடர்ச்சியாக பெய்து வரும் தொடர் மழை காரணமாக தாழ்நிலை பிரதேசங்களை அண்டி வாழும் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக கந்தப்பளை, ஹைபொரஸ்ட், ரேஸ்கோஸ் குடியிருப்பு, பம்பரக்கலை மற்றும் நானுஓயா பகுதிகளில் பெய்யும் கடும் மழை காரணமாக பெருமளவான மரக்கறி தோட்டங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அத்தோடு குறித்த பிரதேசங்களை அண்டிய வீடுகளில் புகுந்த வெள்ளப்பெருக்குடன் சிறு சிறு மண் சரிவுகளும் ஏற்பட்டுள்ளது. கந்தப்பளை பிரதேசத்தில் பல இடங்களில் வெள்ள அனர்த்த நிலை உருவாகியுள்ளதுடன் ஹோட்லோஜ் சந்தி மற்றும் புதிய வீதி தொகுதியில் வெள்ளத்தில் மூழ்கிய நிலையில் நுவரெலியா உடப்புசலாவ பிரதான வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை காலை மழைக்கு மத்தியில் மாணவர்களின் பரீட்சை நிலையங்களுக்கு உரிய நேரத்தில் அழைத்துச் செல்லும் நடவடிக்கையை கனரக வாகனங்கள் மூலம் முன்னெடுக்கப்பட்டது. பரீட்சைகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கு உரிய நேரத்திற்குள் செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் ஊடாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அரசாங்க அதிபர் நந்தன ஹலப்பொட தெரிவித்துள்ளார்.